நம்ம ஸ்கூல் நம்ம ஊருப்பள்ளி திட்டத்திற்காக நன்கொடைகளை வசூலிக்க பள்ளிக்கல்வித்துறை அதிகாரிகளும் ஆசிரியர்களும் கட்டாயப்படுத்துவதாக வெளியான தகவல் அடிப்படை ஆதாரமற்றது என பள்ளிக்கல்வித்துறை விளக்கம் அளித்திருக்கிறது. விவரங்களை தருகிறார் செய்தியாளர் பாண்டியராஜன். பாண்டியராஜன், வணக்கம். விவரங்கள் என்ன சொல்லலாம்?
நம்ம ஸ்கூல் நம்ம ஊருப்பள்ளி திட்டத்தின் வாயிலாக நன்கொடைகளை வசூலிக்க அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் மற்றும் பள்ளிக்கல்வித்துறை அதிகாரிகள் கட்டாயப்படுத்தப்படுவதாக பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் ஒரு கடிதம் எழுதியிருந்தார். அவர் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார். அவர் பல்வேறு தரப்புகளிடமிருந்தும் அந்த குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருந்த நிலையில் அவை அடிப்படை ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள் என பள்ளிக்கல்வித்துறை தற்போது திட்டவட்டமாக மறுத்திருக்கிறது. மேலும் நம்ம ஸ்கூல் நம்ம ஊருப்பள்ளி திட்டம் குறித்த ஒரு விளக்கத்தையும் தமிழக பள்ளிக்கல்வித்துறை கொடுத்திருக்கிறது. சமூக பங்களிப்பு மற்றும் நிறுவன சமூக பொறுப்பு CSR நிதியின் வெளிப்படைத்தன்மை ஆகியவற்றின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்ட திட்டத்தின் அடிப்படை நோக்கம் மற்றும் செயல்பாட்டை இக்குற்றச்சாட்டுகள் சிதைக்கின்றன எனவும் பள்ளிக்கல்வித்துறை அவர்கள் அதனுடைய விளக்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஸ்மார்ட் வகுப்பறைகள் மற்றும் ஹைடெக் லேபுகள், சுகாதார வசதிகள் என அந்தந்த பள்ளியில் படித்த மாணவர்கள் மூலமாக, அங்கு படித்த முன்னாள் மாணவர்கள் மூலமாகவும் பள்ளிக்கு தேவையான நிதியுதவியினை பெறும் விதமாகத்தான் இந்த நம்ம ஸ்கூல் நம்ம ஊருப்பள்ளி திட்டம் கொண்டு வரப்பட்டது. பள்ளியில் இருந்து படித்து சென்ற சமூகத்தில் இருக்கக்கூடிய மக்களிடமும் பள்ளியில் இருக்கக்கூடியவர்களிடம் இடையேயான இருக்கக்கூடிய ஒரு பாலமாகத்தான் இத்திட்டம் செயல்படுத்தப்பட்டதே தவிர பள்ளிக்கல்வித்துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகளையோ ஆசிரியர்களையோ நிதி பெறும் அளவிற்கான அதிகாரம் இன்னும் இல்லை எனவும் அவர்களால் நிதி பெற முடியாது எனவும் நிர்வாக அடிப்படையிலான பணிகளை மட்டுமே அவர்கள் மேற்கொண்டு வருகிறார்கள் எனவும் பள்ளிக்கல்வித்துறை சார்பில் இந்த விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்ம ஸ்கூல் நம்ம ஊருப்பள்ளி திட்டம் என்பது அரசின் நிதி ஒதுக்கீட்டுக்கு மற்றும் மாறாக சமூகங்களையும் நிறுவனங்களையும் இணைக்கக்கூடிய ஒரு பாலம் தான் என்கிற ஒரு விளக்கத்தை அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். இத்திட்டம் அடையாளப்படுத்தும் கூட்டு பொறுப்புணர்வு மற்றும் வளர்ச்சியை சிதைக்கும் வகையில் பரப்பப்படும் ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை ஒதுக்கி உறுதி செய்யப்பட்ட மற்றும் நம்பகமான தகவல்களை மட்டுமே நம்புமாறு இத்திட்டத்தில் அனைத்து பங்கேற்பாளர்கள் மற்றும் பொதுமக்களையும் பள்ளிக்கல்வித்துறை உறுதியாக கேட்டுக்கொள்கிறது எனவும் பள்ளிக்கல்வித்துறை சார்பில் அந்த விளக்கம் என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்ம ஊர் நம்ம இந்த பள்ளி இந்த திட்டத்தின் மூலமாக நிதியை வழங்குபவர்கள் தேவையற்ற வதந்திகளை நம்ப வேண்டாம் எனவும் ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை நம்ப வேண்டாம் எனவும் அவர்கள் தற்போது பள்ளிக்கல்வித்துறை சார்பில் கேட்டுக் கொள்ளப்பட்டிருக்கிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பாண்டியராஜன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.